கல்வி ரெண்டுமே நம்ம உலகியல் கல்வி, திருமுறை கல்வி ரெண்டுமே கிடைக்கணும்னா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இந்த நமச்சிவாய பதிகம் ஐந்தெழுத்து பதிகம் பாடி பெருமான் இதே போல நால்வர் பெருமக்களும் ஐந்தெழுத்தை பத்தி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. காழிப்பிள்ளையார் வந்து அப்புறம் திருஞான சம்பந்த பெருமான் வந்து இந்த காதலாகி கசிந்து பதிகம் பாடி நம்ம எல்லாருக்குமே திருமுறை கல்வி, உலகியல் கல்வி ரெண்டுமே தேவை. உலகியல் கல்வியை பெற்றால் திருமுறையை நம் கல்வி பெறவும் இந்த பதிகம் ரொம்ப முக்கியமானது. யாருக்கேனும் கல்வியில ரொம்ப தங்கி பின்தங்கி இருந்தாங்கன்னா இந்த பதிகத்தை பாடணும், கண்டிப்பா கல்வி செல்வம் கிடைக்கும் என்பது ஞானசம்பந்தரின் வாக்கு. அதுபோல இரண்டாவதாக தமிழ் மொழி தலைவர் செல்கதிக்கு வழிகாட்டிய செம்மல் திருநாவுக்கரசு என்னும் திருநாமத்தை ஒரு முறை சொன்னாலே பிறவியோய் நீங்கும் எனும் பெருமை கொண்டவர். சைவ நெறி ஏழு உலகும் பாலிக்கச் செய்தவர். மதம் கொண்ட யானையை அடக்கியவர். கைத்திருத்தொண்டின் கவினுறு பெருமையை காட்ட வாசில்லா காசு பெற்ற கலைவாய் காவலர் திருநாவுக்கரசு நாயனார் சாமி திருவடிகள் போற்றி போற்றி. இவர் தம் திருதேவாரங்கள் தாம் எத்துணை சிறப்புடையன அம்மம்மா அத்துணையும் சொல்ல புகின் சிலவற்றை மட்டும் சிந்திப்போம். ஏழு உலகின் துயரை போக்கும் ஏழிசை பதிகம் கூற்றாயினவாறு பாடி குருவருள் கிடைக்கப் பெறும் பதிகம். குரு அருளை குரு பார்வையில் மலம் நீக்கும் மலம் நீக்கமும் சிவப்பேரும் கிட்டும். குரு பார்வை இருந்தால் மல நீக்கமும் சிவப்பேரும் கிட்டும். அதற்கு இந்த பதிகம் மிக முக்கியமான பதிகம். ஏழு உலகின் துயரை போக்கிய பதிகம். கூற்றாயினவாறு விளக்குகள் நீர் கொடுமை பல செய்தனன் நான் அறியேன் ஏற்றாயடிக்கே இரவோ பகலோ பிரியாது வணங்குவன் எப்பொழுதோம் தோற்றாதென் வயிற்றின் அகம்படிய கொடரோடு தொடக்கி உடகிடாய் ஆற்றேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பெருமான் இந்த பதிகம் பாடினது ஏழு உலகின் துயரை போக்க வல்ல பதிகம். அதனால இந்த பதிகம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சு பாடக்கூடிய பதிகம். appar சாமி இந்த நம்ம உலகுக்கு கிடைக்க மிகப்பெரிய முக்கியமான பதிகம். திலகவதி அம்மையார் திருநீற்று கொடுத்து இந்த பதிகம் பாட வைத்த பெரும் பாக்கியம் பெற்ற பதிகம். அதனால இதை எல்லோரும் இந்த பதிகத்தை கண்டிப்பா ஒவ்வொருவரும் பாடணும் என்பது அடியனின் சிறு வேண்டுதல். இந்த பதிகம் பாடணும்னா நல்ல குருமார்கள், நல்ல குரு பார்வை எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குருவே சிவமேன கூறினான் நந்தி என்பது திருமூலர் வாக்கு. அதனால இன்னைக்கு அதுவும் தீட்சையெல்லாம் நடந்திருக்கு, குருமார்கள் வந்து நடத்தியிருக்காங்க. ஐயா ஒரு குருமார்கள், ஐயா இன்னொரு ஐயா கூட இருந்தாங்க, போயிட்டாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து மூன்று குருகளை நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால இந்த பதிகம் மிக முக்கியமான குரு பார்வை கிடைக்கக்கூடிய பதிகம். திரு அதிகை திருவதிகையில பாடினது. அடுத்தபடியா சுண்ணவெண் சந்தன சாந்து, சுண்ணவெண் சந்தன சாந்து அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லைன்னு பாடக்கூடிய இந்த பதிகம் ஆஹ் மண்ணுலகும் உய்ய எடுத்த மகிழ்வுடனே பாடுகின்றார் appar சாமி. வீரட்டத்தம் அடியோம் நாம் அஞ்சுவது இல்லை என்று அருந்தமிழ் பாடுகிறார். மதம் கொண்ட யானை அன்புரு கொள்கை கொண் தொண்டரை வலம் வந்து தாழ்ந்து நிலத்தில் மண்டியிட்டு வணங்கியது, கொலை கயிற்றை கும்பிட வைத்தது. இந்த சுண்ணவின் சந்தன சாந்தும் அப்படிங்கிற பதிகம் appar சாமியை வந்து ஆஹ் கொலை கயிறு கயிற்று ஆஹ் களிறு, அதாவது களி களிறுனா களிற்று அப்படின்னா யானை. ஆஹ் அந்த யானையை விட்டு appar சாமியை கொல்ல வைக்கிறதுக்காக ஆஹ் நிறைய யானை படை அனுப்பி அனுப்பி appar சாமியை கொல்ல வைக்க அனுப்புறாங்க சமணர்கள். அப்பொழுது சாமி வந்து இந்த பதிகத்தை பாடுறாரு. பாடினதும் கொல்ல வந்த அந்த யானைகள்லாம் வந்து இந்த பதிகம் பாடினதும் அவரை வண்டியிட்டு வணங்கிச்சு. வலம் வந்து, அதாவது appar சாமியை ஒரு தடவை வலம் வந்து மண்டியிட்டு வணங்குது. அப்ப அப்படின்னா எப்பேற்பட்ட பதிகம் இது. அதனால பதிகத்துக்கு அவ்வளவு சிறப்பு. எல்லாரும் சிறப்பா அந்த பதிகத்தை பாடணும். எல்லா பதிகத்துக்குமே சிறப்பு அதிகம். நம்ம எல்லா பதிகத்தையும் பார்க்க முடியாது. முக்கியமான சில பதிகங்களை மட்டும் அதை கருத்தை அடியேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சொட்டுன்னை வேதியன் சோதிவானவன் ஒற்றுணை பொருந்த கை தொழ கற்றுணை பூரியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நம சிவாயவே. இந்த பதிகம் appar சாமியை வாழ்வினை உல அகில உலகமும் திரும்பி பார்க்க வைத்த மிகப்பெரிய பதிகம். ஏனென்றால் appar சாமி ஒரு பெரும் பாறாங்கல்லு, கருங்கல்லு, அது அதை வந்து ஒரு கிரேன் வச்சுதான் தூக்கணும் அந்த கல்லு. அப்பேற்பட்ட கல்லுல appar சாமியை கட்டி நடுக்கடல்ல போட்டாங்க. அப்ப appar சாமி இந்த திருப்பதிகத்தை பாடி சொட்டுணை வேதியன் இந்த நமச்சிவாய பதிகத்தை பாடினாரு. உடனே அந்த கல்லு அப்படியே தெப்ப மாதிரி மேல மிதந்து வந்து appar சாமியை கரைக்கு கொண்டு வந்து கரையில விட்டுருச்சு. கரையேறிய குப்பம் அது கடலூர்ல இருக்கு. அப்பேற்பட்ட மிகப்பெரிய பதிகம். அதனால நம்ம உயிரை காக்கக்கூடிய பதிகம். நம்ம உயிருக்கு உடலுக்கு ஏதோ துன்பம் இருந்தா இந்த நமச்சிவாய இந்த பதிகம் சொற்றுணை வேதியன் பதிகம் பாடுனா கண்டிப்பா தீரும் அப்படிங்கிறது திண்ணம். appar சாமி அடிச்சு சொல்றாங்க. அதனால எல்லாரும் இந்த பதிகத்தையும் பாடணும். நம்ம உடல் ரீதியா ஏதாவது ஒரு துன்பம் வருதா, உயிருக்கு துன்பம் வருதா, கண்டிப்பா இந்த பதிகம் பாடுனா அது கண்டிப்பா நீங்கும். அன்பினால் பாடணும். நம்ம பேருக்காக அதாவது சுயநலமா பாடக்கூடாது. உண்மையான அன்போட பாடினா கண்டிப்பா சாமி நடத்தி காட்டுவார் என்பது திண்ணம். மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடு பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதலர் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த பதிகம் அண்ட சராசரமெல்லாம் சத்தியும் சிவமாய் சரியை கண்ட பதிகம். அண்ட சராசரமும் சத்தியும் சிவபெருமானை அம்மையப்பரா கண்ட பதிகம். ஆஹ் நம்ம திருவையாற்றுல கைலை காட்சி நடக்கும். appar சாமி வந்து எவ்வளோ சிரமப்பட்டு கைலைக்கு போனாங்க. அங்க சாமி வந்து ஆஹ் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும் அப்படின்ட்டு appar சாமியை வேண்டி நீங்க இந்த குளத்துல மூழ்குங்க, appar உங்களுக்கு வந்து திருவையாற்றுல காட்சி தரேங்கிறாரு. மூழ்கி எந்திரிக்கும் போது பாக்குறாரு திருவையாற்றுல கைலை காட்சி சுவாமி காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட பதிகம் ஆஹ் மாதர் பிறை கன்னியான் இப்ப ஆக்கும்போது இந்த பதிகத்தை பாடுறாரு appar சாமி. அதனால மிகப்பெரிய அந்த நம்மளுக்கு எல்லாருக்கும் வாழ்வளித்த மிகப்பெரிய பதிகம் ஆஹ் மாதர் பிறை கன்னியானே. நம்ம எல்லாரும் கைலை காட்சி கண்ட திருப்பதிகம். நம்ம எல்லாருக்கும் கைலை காட்சி appar சாமிக்கு சிரமமே இல்லாம திருவையாற்றுல காமிக்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய அற்புதமான இந்த பதிகம். அதனால இந்த பதிகமும் எல்லாரும் ஆஹ் பதிகத்தை பாடி சிறப்படையணும் அப்படிங்கிறது அடியனின் கருத்து. ஒன்று குலாம் பதிகம் பாடி அதே மாதிரி விடம் திருத்த அப்பூதியார் அவரோட தனையனாரை உயிர்ப்பித்தது. ஒன்று குலாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற பதிகத்தை பாடி appar சாமி அவர் இறந்து போன உடலை மீட்டு தருகிறார். அப்பேற்பட்ட பதிகம்.
நாகத்தேவி
ஆஹ் நாகம் தீண்டி உயர்ந்து இறந்து போன உடம்பையே மீட்கக்கூடிய பதிகம், வல்லமை படைத்த பதிகம் இந்த பதிகம் ஒன்று குலாம்.
ஒன்றுகள்.
அதனால அந்த பதிகத்தையும் நம்ம உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வரும்போது இந்த பதிகமும் பாடலாம், appar சாமி பதிகம். அடுத்தது மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ விகிலவேனிலோ மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இந்த பதியத்தை பா எதுக்காக appar சாமி பாடுறாங்கன்னா, சுண்ணாம்பு அந்த சமணர்கள் வந்து எப்படி எப்படியோ கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க appar சாமியை. ஆஹ் ஆனா appar சாமி ஒவ்வொரு முறையும் பதிகம் பாடி தப்பிச்சிடுறாரு. அதே போல இந்த முறையும் இந்த பதிகத்தை பாடி அவர் எது என்ன பண்றாங்கன்னா, சுண்ணாம்பு காலவாயில ஆஹ் தணல் எரியும், சுண்ணாம்பு கா அப்படியே தணல் அப்படியே நெருப்பா கொதிக்கும். அப்பேற்பட்ட வெப்பத்துல அவங்க இறக்குறாங்க. அந்த தடாகமே அப்படியே இளம் வேனில் இதமான குளிர்ச்சியா மாறுது. இந்த பதிகம் பாடினதும் இதமான குளிர்ச்சியான இடமா மாறிடுது அந்த அந்த உம் சுண்ணாம்பு காலவாயே. அப்பேற்பட்ட மிகப்பெரிய பதிகம். அதனால நம்மளுக்கு உடல் ரணம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட எரிச்சல் இந்த மாதிரி இருக்கிற எந்த ஒரு வியாதிக்கும் இந்த பதிகம் பாடணும்னா அஹ் குறையும், கண்டிப்பா இல்லாம போயிரும், குளுமையாயிரும் அப்படிங்கிறதுக்கு appar சாமி நமக்கு நேரடியா காமிச்ச பதிகம். அதே போல ஒவ்வொரு நம்ம உடம்புலையும் ஒவ்வொரு உறுப்புக்கும் அவர் பாடியிருக்காரு. ஒவ்வொரு உறுப்புக்கும் எல்லா உறுப்பும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அங்கமாலை தலையே நீ வணங்காய் அப்படிங்கிற அந்த பதிகம், அதை பாடணும்னா லேட் ஆயிரும். அதனால அடுத்து அம்மையார் பேசணும் அவங்க. அதனால அந்த பதிகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அங்கமாலை பதிகம், தலையே நீ வணங்காய் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற பதிகம். ஆஹ் அந்த பதிகத்தை பாடினா சேனைப்படையே சேவலை வணங்க செய்தது. சேனைப்படையை அனுப்பி appar சாமியை அதே போல கொல்ல முற்படுறாங்க. அப்ப இந்த பதிகத்தை பாடினதும் சேனைப்படை அந்த படையே வந்து அவர் திருவடியை வணங்குது. இந்த பதிகத்தை பாடினதுமே மண்டிட்டு எல்லாம் அந்த படையே வணங்குது. அவங்களாலே கொல்ல முடியல, திரும்பி போயிடுறாங்க. ஆஹ் நாம அடுத்தது நாமார்க்கும் கொடியெல்லாம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலே இல்லோம் ஏமாப்போம் அப்படிங்கிற பதிகம் பாடுறது எதுக்குன்னா, சிவனதி பெருங்காவல் பெற்றோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிகம். அதாவது யா யாமார்க்கும் குடியல்லோம் யமனை அஞ்சோம் நமனை அஞ்சோம் அப்படின்னா யம சிவ யம யமனே வந்தாலும் நான் அஞ்ச மாட்டேன், எனக்கு பெருங்காவல் இருக்காரு சிவபெருமான், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படிங்கிறாரு இந்த பதிகத்து மூலியமா. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, எனக்கு நான் சிவபெருமானோட அடியாரு, எனக்கு எந்த பயமும் இல்லை, யமனே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் அப்பேற்பட்ட இந்த பதிகமும் எல்லாரும் அவர் வந்து இந்த பதிகத்தை அடிச்சு சொல்றாரு, நாமார்க்கும் கொடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு வீரமா சொல்றாரு. அதனால இந்த பதிகத்தை நம்ம வீரமா பாடணும், அதாவது கம்பீரமா பாடணும். அப்பேற்பட்ட பதிகம். இது போல appar சாமி நிறைய நமக்கு சொல்றாங்க. ஆஹ் அடியனின் குருநாதர் appar சாமி திருத்தொண்டு புரிஞ்சு உழவாரப்பணி செஞ்சு சிறப்பா காளி பிள்ளையாரும் appar சாமியும் திருவீழிமிழலையில பஞ்சம் தீர்த்து appar சாமி வந்து ஒரு ஒரு படி மேலான அந்த காசை பெறுறாங்க. அது வந்து தரம் குறையாத பொன். அந்த பொண்ணை வாங்கி appar சாமி உடனேயும் காசு வாங்கி உடனேயும் அந்த திருவீழிமிழலையில அடியார் பெருமக்களுக்கெல்லாம் பசி தீர்க்கிறாங்க. ஆஹ் சம்பந்த பெருமான் வந்து கொஞ்சம் லேட்டா அந்த காசு போகுது, அவரோட காசு. அதனால அவர் பின்னாடி வந்து பசி தீர்க்கிறாரு. அது ஒரு பெரிய வரலாறு, அதெல்லாம் பின்னாடி சிந்திப்போம் அப்படிங்கிறத சொல்லி ஆஹ் இது appar சாமி மிக முக்கியமான இந்த ஆஹ் திருவீழிமிழலை ஆஹ் உழவாரப்பணி செஞ்சு, அதே போல திருச்சோற்றுத்துறை, உம் திரு ஆலம்பொழி, திருவா திரு ஆலம்பொழி, ஆஹ் திரு பூந்துருத்தி, இந்த இப்ப இந்த இடங்கள்லாம் நிறைய இடம் முக்கியமான இடத்துல appar சாமி ரொம்ப சிறப்பா உழவாரப்பணி செய்யறாங்க. அதனால அடியனுக்கு வந்து appar சாமி தான் குருநாதர். அவரை பத்தி நிறைய சிந்திக்கணும்னு நினைச்சேன், டைம் இல்லை. அதனால அடுத்ததுபடியா மூன்றாவதாக எம்பிரான் நம்பி ஆரூரர் அருளிய தேவாரத்தை பார்ப்போம். சிவாய நம. ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தலையெடுத்தவர், சைவ பெருமக்கள் தம் குலதெய்வமாக போற்றக்கூடியவர், தோழராக வந்தும் ஈசரை தாம் பெரும் பெற்றிருந்தும் தோழராக ஈசரை நாம் பெற்றிருந்தும் திருத்தொண்டரை வணங்கி தீதிலா திருத்தொண்ட தொகை பாடி மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் உலகெங்கும் நின்று நிலவச் செய்தவர் நம் சுந்தரமூர்த்தி நாயனார். அவரின் சிறப்பை பார்ப்போம். தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் அப்படிங்கிற இந்த திருத்தொண்ட தொகை பதிகம் பாடலைன்னா பெரிய புராணமே நமக்கு கிடைச்சிருக்காது. அதற்கு மிக முக்கியமான நம்ம நம்பி ஆரூரர் தான் பெரிய புராணம். நமக்கு நம்ம எல்லாம் அடியார்னா என்ன, அடியார்கள்லாம் இந்த உலகத்துல இருக்காங்க, இருந்திருக்காங்க, இப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம நம்பி ஆரூரார் இல்லைன்னா நம்ம யாருமே இன்னைக்கு இல்லை. இங்க இந்த தமிழகமே அடியார் பெருமக்கள் யாருமே கிடையாது. அதற்கு மிக முக்கியமானவர் நம் குலதெய்வமாக போற்றக்கூடியவர் நம்ம நம்பி ஆரூரார் சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அவங்க இல்லைன்னா நம்ம அடியாருன்னா என்னன்னே தெரியாது, தெரிஞ்சிருக்காது. அடியாருன்னா யாரு, அடியே சாமிக்கு எப்படி தொண்டு செய்யணும், என்ன என்ன எப்படி அவர் சாமியை அடைஞ்சாங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. பிறந்து பிறந்து செத்து செத்து பிறந்துகிட்டே தான் இருப்போம், துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைத்தவர் நம்ம நம்பி ஆரூரார். அதுக்கு மெயினான ஒரு பெரும் பதிகம் திருத்தொண்ட தொகை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியார். ஒவ்வொரு அடியார்களின் சிறப்பையும் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் பற்றி சிறப்பையும் நமக்கு தெளிவா வெளியே எடுத்து கொண்டு வந்தாங்க. அதை பெரிய புராணமாக சேக்கிழார் பெருமான் விரிவுரையா நமக்கு மேலும் சிறப்பா இன்னும் விரிவா நல்ல தெளிவா நமக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சேக்கிழார் பெருமான் சொன்னாங்க. அதனால மிக முக்கியமான பதிகம் தில்லைவாழ் அந்தணர்தம். இது ஒவ்வொரு பதிகம் பாடுனாவே திருமுறை ஏழாம் திருமுறை பாடின அத்தனை பதிகமும் பாடினதுக்கு சமம். ஏழாம் திருமுறை சுந்தரர் பெருமான் பாடிய அத்தனை பதிகமும் பாடினதுக்கு சமம் இந்த ஒரு திருப்பதிகம் பாடினாலே. அதனால ஒவ்வொரு அடியார் பெருமக்களும் தில்லைவாழ் அந்தணர்தம் திருத்தொண்ட தொகையை மனப்பாடம் செஞ்சுக்கணும் கண்டிப்பா. இந்த ஒரு பதிகம் டெய்லியும் பாடிடணும் எல்லாரும். அப்பதான் அந்த அடியார் பண்பு, அடியார் வணக்கம், அடியாரை கண்டா வணங்கணுங்கிற அந்த பண்பு பணிவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரே பதிகம் திரு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன். அதனால இந்த ஆஹ் நமக்கு மிக முக்கியமான இந்த ஆஹ் ஒரு பெரும் பெரிய புராணத்தை வரவேற்கத்தக்கக்கூடிய இந்த பதிகத்தை நம்ம ஒவ்வொருவரும் மனப்பாடம் செஞ்சு பாடணும் அப்படிங்கிறது அடியனின் வேண்டி சிறு வேண்டுதல். அதை எல்லாரும் செய்வீங்க அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன் சார். அடுத்தது அவர் பாடினது பொன்னும் பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம். பொன் செய்த மேனியினே புலி தோலை அறக்கசைத்தே முன் செய்த மூயையிலோ எரித்தீர் முதுகுன்றமர்ந்தே மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடிகேளடியே இட்டலங்கெடவே. இந்த பதிகத்தை பாடிதான் ஆஹ் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பெரும் பொற்காசுகள், பொன் மூட்டைகள், மாணிக்கம், வைரம், வைடூரியம், பெரும் ப மதிப்பு தக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சாமி கிட்ட பெற்றார். ஆஹ் அடியார்களோட அல்லலை போக்க போக்குறதுக்காக இந்த ப பொன் பொருளை எல்லாம் கிடைக்கக்கூடிய பதிகம். யாருக்கேனும் ரொம்ப வறு வறுமையாக இருந்தாலும் துன்பமா வறுமையில வா வாடுனீங்கன்னா இந்த பதிகத்தை பாடுனா கண்டிப்பா சாமி பொருள் கொடுப்பாரு அப்படிங்கிறது கண்டிப்பா திண்ணமான உண்மை இது. அதனால இந்த பதிகம் பாடிதான் ஆஹ் நம்ம நம்பி ஆரூரார் பெருமான் வந்து அந்த பொற்காசுகளை பெற்று அதை வந்து அவரால் தூக்க முடியாத அளவுக்கு மூட்டை மூட்டையா கிடைச்சிருக்கு அவருக்கு. அந்த பதிக தூக்க முடியாம அந்த பொற்காசு அந்த பொன் மூட்டைகளை எல்லாம் வந்து ஆஹ் குளத்துல போட்டுறாரு. இந்த திருமுதுகுன்றம் குளத்துல போட்டுறாரு. அதை வந்து திருவாரூர்ல எடுக்கிறாரு, கமலாலய குளத்துல எடுக்கிறாரு. ஆமா, அன்னைக்கே ஏடிஎம் வந்தது ஐயா வச்சுதான். அதை வச்சுதான் இன்னைக்கு ஏடிஎம் தயார் பண்ணியிருக்காங்க, யோசிச்சிருக்காங்க. ஆமா, திருமுறையை வந்து ஆஹ் அந்த ஏடிஎம் தயார் பண்ணவர் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த பதிகத்தை ப படிச்சு அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோட வரலாறை படிச்சிருக்காரு. ஏன் அதே மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு தான் பண்ணியிருக்காரு. அதனால இது மிக முக்கியமான பொன் கிடைக்கக்கூடிய பதிகம் இந்த பொன் செய்த மேனி நீர் பதிகம். அதனால எல்லாரும் யாருக்காவது வறுமையா இருந்தீங்கன்னா இந்த பதிகம் பாடி நிறைய காசை பெற்றுக்கலாம் சாமி கிட்ட.
சாமி தருவார் உங்களுக்கு நிறையா அப்படிங்கிறது திண்ணமான உண்மை. எற்றால் மறக்கேன் எளிமைக்கும் என் பெருமானையே காரைக்கால் முதலையே பிள்ளை தரச் சொல் காலனையே அப்படின்னு நம்ம அகில உலகமே திரும்பி பார்க்க வச்ச பதிகம். அதே மாதிரி இவரு நம்ம காளிப்பிள்ளையார் எப்படி செஞ்சாரோ அதே போல நம்பி ஆரூராரும் வந்து அகில வந்து இந்த பதிகத்தை பாடி ஏழு வருடத்திற்கு முன்பு குழந்தையை முதலை முழுங்கிருச்சு. ஏழு வருடம் கழிச்சு இந்த பதிகம் பாடிதான் அந்த குழந்தையை வெளிக்கொண்டு வந்தாங்க. அந்த ஏழு வள ஏழு வருடத்திற்கான வளர்ச்சியோட வெளியே கொண்டு வந்தாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
குளத்துல தண்ணி இல்லாம இருந்தா சொல்லுங்க.
ஏன்னா ஆமா, அது பெரிய வரலாறு சொல்லலாம், இப்போ டைம் இருக்காது, சுருக்கமா சொல்லியாச்சு. அதனால ஏழு வருடத்திற்கு முன்னாடி இறந்த குழந்தையை மீண்டும் ஆஹ் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்ச மிகப்பெரிய பதிகம் இது. எற்றால் மறக்கேன் எளிமைக்கும் எம்பெருமானையே காரைக்கால் முதலையே பிள்ளை தர சொல்லு அப்படிங்கிற பதிகம். அதனால யாருக்கேனும் உயிர் உயிர் ப்ராப்ளம், இந்த இந்த மாதிரி உடல் ரீதியான துன்பங்கள் வரும்போது இந்த பதிகத்தையும் பாடலாம். நம்பி ஆரூரார் பதிகம். இப்படி நாமும் நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரசனும் பாடிய நற்றமிழ் மாலைகளை சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பாடு என்னும் நம்பிகள் திருவாக்கால்
காசு தரேன் கேனா இந்த கேனை போட்டு
ஒவ்வொரு பதிகத்தையும் நாமும் பாடுவோம். அதாவது இப்ப அவங்களாம் பதிகத்தை பாடுனாங்க, சாமி கிட்ட அன்பா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த பதிகம் பாடுனதுனால சாமி எல்லாமே கொடுத்தாங்க, கிடைச்சிச்சு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிப்பீங்க.
எடுத்துட்டு வர சொல்லியா?
அவங்களாம் பாடுனாங்க, கிடைச்சிச்சு, நமக்கு எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐயம் உங்களுக்குள்ள இருக்கும். அதற்கு நம்பி ஆரூரார் சொல்லியிருக்காரு, இப்படி உங்க ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு சந்தேகம் வர்றதுனால அதை தீர்க்கக்கூடிய மாதிரி நம்பி ஆரூரார் சொல்லியிருக்காரு ஒரு பதிகத்துல. நாமும் நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரசனும் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பாடே. அதாவது அவங்க சொல்றதையே திருப்பி நம்மளும் சொல்லி சாமியை ஏத்துனோம்னா ஆஹ் சாமி இந்த அருள்லாம் பண்ணுவாரு. அங்கனா அரணா என்று அரற்றாமல் வீணே அழுது புலம்புவதால் யாதும் பயனில்லை. அங்கனா அரணா அப்படின்னு அரற்றணும், சாமியை வணங்கணும், பாடணும், பதிகம் ஓதணும். அப்படி இல்லாம வீணா அழுதுகிட்டு புலம்புறதுனால ஒரு பயனும் இல்லை. வீணா அழுதுறதுனால ஒரு பயனும் கிடைக்காது. அதுக்கு பதிலா பதிகம் பாடி பெருமான அன்போட வணங்குவோமே, வணங்கினா அவருங்க பாடின பதிகத்தை நாமும் பாடுவோமே, சொல்லியவே சொல்லி ஏத்துவோமே அப்படிங்கிறதான் நம்பி ஆரூராரோட திருவாக்கு. இது போல நிறைய அவரை பத்தியும் சொல்லலாம். அடுத்தது நான்காவதாக, இறைவரையே ஏடு எழுத்தாணியும் ஏந்தி வரச் செய்து தம் பாடலை எழுதி வித்தவர் வாதவூர் வள்ளல் மணிவாசக பெருந்தகையார். திருவாசகம் என்னும் தேனை பற்றி பார்ப்போம். மணிவாசக பெருமானின் சில பதியங்களை பார்ப்போம். திரு மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நரியெல்லாம் பரியாக்கி ஞால வித்தை நடத்தி காட்டியவர் மணிவாசகர். நரியெல்லாம் பரியாக்கி.